ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
ரங்கநாதர் எப்போ வர்றது? நம்ம அது என்ன திடீர்னு இருக்குன்னு குருட்டு பையன் இருக்குதா?
மிக முக்கியமாக பழைய அதிமுக நிர்வாகிகள், அதாவது மூத்த தலைவர்கள்லாம் ஒன்றிணைக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா? அதுக்கான திட்டத்தில் இருக்கீங்களா?
அந்த மாதிரி என்ன இந்த மாதிரி புது புது கொஸ்டின் கேட்டால் நான் என்ன ஆன்சர் பண்ணுறது? நான் அமைதியாக கோயிலுக்கு போகலான்னு வந்திருக்கிறேன். எப்போ ரங்கநாதர் கோயிலுக்கு வந்து ஒரு 2 மாதத்துக்கு இருக்கும், 3 மாதத்துக்கு வருவோம்.
இல்லை, நீங்க ஏற்கனவே பேசியிருந்தீங்க.
என்னண்ணே
ஏற்கனவே மறைந்த முதல்வர் அவர்களுக்கு வந்து உண்மையான விசுவாசி, இதெல்லாம் அவங்க வந்து ஏற்கனவே இந்த அந்த திமுக அதிமுக இதை வந்து கொண்டு வரணும், பழைய ஆளுங்க எல்லாரும் வரணும், ஒருங்கிணைக்கணும்னு.
இல்லை, அப்படி எங்கேயுமே பேசல, எங்கே பேசுங்க?
இப்போ அது இல்லை, நீங்க ஏற்கனவே ஸ்டேஜில் பேசியிருந்தப்ப
இல்லை, எங்கே ஸ்டேஜில் பேசுங்க? அந்த மாதிரி கருத்து சொல்லுங்க. அந்த மாதிரி வேர்ட்ஸே யூஸ் பண்ணீங்க. அந்த மாதிரி ஒரு வேர்டு கூட எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்கள். எந்த மேடையிலையும் பேசுறீங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட நான் சொல்லிங்க.
இல்லை துரோகிகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? அது யாரை துரோகிகள்னு சொல்றீங்க?
அது வந்து நான் வந்து அந்தியூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் தொடர்ந்து நாம் வெற்றி வாகை சூடினோம். சேவல் புறாவிலே நாம் வெற்றி வாகை சூடினோம். இந்த முறை வந்து சில துரோகிகளால் அந்த தோல்வி ஏற்பட்டது. அந்தியூர் சட்டமன்ற தொகுதின்னு சொன்னார். அது அத்தானியில் அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற பகுதிக்கு மட்டும் சொல்லுங்க, வேற எதையும் சொல்லுங்க. அதுக்கு விளக்கமே சொல்லுங்க.
துரோகிகள்னு குறிப்பிட்டிருந்தீங்க.
இல்லை, குறிப்பு அதாங்க, அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் ஓப்பனாக சில பேர் வேலை செஞ்சாங்க. அதை பற்றி தான் அத்தானியில் நடைபெறுகிற அந்தியூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்டிருக்கிற அந்த பகுதியில் பேசுகிற போது நான் பேசுகிறேன்.
இந்த ஓபிஎஸ் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க, பாஜகவுக்கு போறதுதான் அதிமுகவுக்கு நல்லதா இருக்கும்னு சொல்றாங்க.
அது அவரை கேட்க வேண்டிய கேள்வி இல்லை, அவர்கிட்ட கேட்கணும்.
இல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கான
இல்லை, அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்கக்கூடாது.
இல்ல அதிமுக
இல்லைங்க, இல்லை, நான் சொல்கிற ஒரே கேள்விங்க. இப்போ நீங்கள் கேட்டது அவர் சொல்லிட்டு இருக்காருன்னு சொன்னீங்க. கேட்க வேண்டிய கேள்வி அவர்கிட்ட.
ராஜன் செல்லப்பா வந்து நீங்க 6 மாசம் பொறுத்துருங்க, நாங்க உங்களை கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க. அப்படிலாம் வந்து என்ன சேர்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு பேசியிருக்காங்க ஓபிஎஸ்.
இல்லை, அதுங்க நான் அவர் 2 பேரும் கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்டு எப்படிங்க?
இல்ல, மூத்த தலைவர் நீங்க,
இல்லை, என்ன மூத்த தலைவர் எதாவது சொல்ல முடியாதுல்ல. அரசியல் கட்சியில் வந்து மூத்த தலைவர் இளைய தலைவருங்கெல்லாம் கிடையாதுங்க. இதில் அமைதியாக அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தால் நல்லது.
நீங்களும் ஒரு எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு பேச வாய்ப்பு இருக்கா?
இதே மாதிரி ஒரு புது புது கொஸ்டின் கேட்டால் என்ன ஆன்சர் பண்ணுறதுங்க?
இல்ல அப்போ உங்க 2 பேருக்கும் வந்து சுமூகமான சூழ்நிலை தான் நிலவுதா?
எனக்கு இல்லை, நீங்கள் அந்த கொஸ்டின் மேலே கொஸ்டின் போடக்கூடாது.
சுமூகமான.
நீங்கள் அவர் கேட்டார், அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த ஆன்சர் பண்ணியாச்சு. அடுத்த கொஸ்டின் போட்டீங்க நான் என்ன ஆன்சர் பண்ணுறது?
இல்ல, நீ இது வரைக்கும்
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் நான் கோயிலுக்கு போகிற சாமி விடுங்க.
இல்ல, இப்ப மீண்டும் வந்து இந்த வழக்கு அதாவது தொடர்பாக அதாவது நீதிமன்றத்திலிருந்து திரும்ப தேர்தல் ஆணையம் போகுது அதிமுக அந்த
இல்லை, அதெல்லாம் வந்து CV Shanmugam அதற்கான பதில் சொல்லுவார். அவர் தான் லாயரு, அவர் தானே எம்பி.
இல்ல இது எதுவும்
சட்ட இதில் வந்து அவர் தான் குழு தலைவர், சட்டமன்றத்தினுடைய வழக்கறிஞர் செயலாளராக இருக்கார், தலைவராக இருக்கார். அவர் தான் எம்பியாக இருக்கார். அவர் தான் எல்லா ஆன்சரும் பண்ணுறாரு.
அதை பொறுத்தளவுக்கு நாங்கள் யாருமே ஆன்சர் பண்ணுறது இல்லைங்க.
இல்ல, மீண்டும் வந்து பாஜக அதிமுக கூட்டணி வைப்பதற்காக இது போன்ற எதுவும் மறைமுக செயலில் ஈடுபடுறதா உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுதா?
இல்லை, எனக்கு வந்து எப்படின்னா கேட்க வேண்டிய கேள்வி பொதுச் செயலாளர்கிட்ட, என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ஒரு சாதாரண தொண்டன்.
நீங்க
இல்ல இல்ல, அது அதிமுக தொண்டர்களுடைய விருப்பம் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுன்னு சில தலைவர்கள் வந்து சொல்றாங்க. அதிமுக இருக்கிற
இல்லை, அதெல்லாம் வந்து பொதுச் செயலாளர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி.
இல்ல, மிக முக்கியமாக அதிமுக இந்த பிரிவு ஏற்பட்டப்ப கூட இந்த முதல்வர் முக்கியமான இதுல வந்து உங்க பேரும் அடிபட்டுச்சு, நீங்களும் வந்து முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் சசிகலா அவர்களுக்கு இப்போ வந்து அந்த
எவ்வளோ வருஷம் ஆகி போச்சுங்க, எத்தனை வருஷம் உருண்டோடுக்கு இந்த இல்லை இந்த மாதிரி இல்லை இல்லை எவ்வளோ வருஷம் ஆனதுக்கு இந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணுறீங்க?
நீங்க அப்படி இருக்கிறப்ப இல்ல, அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து ஒரு சீனியர் லீடரு இல்ல, இப்ப நீங்க பேசியிருக்கீங்களே இப்ப, ஏன்னா முக்கியமா வந்து அதிமுக எல்லாரும் மத்தவங்க பேசாம இருக்காங்களா? ஏன்னா ஜெயலலிதா அவர்களை வந்து மறந்து விட்டார்கள் இப்போ உள்ளவர்கள் அப்படின்னு அந்த கருத்தை முன்வைத்து நீங்க தானே அப்ப உங்கள்ட்ட கேட்கணும்ல.
இல்லை, அந்த மாதிரி நான் சொல்ல, அந்த மாதிரி எந்த விதமான கருத்தை நான் பரிமாறல. நான் சொன்ன ஒன்றே ஒன்று தான். என்ன கருத்து சொன்னேன்னாங்க, விவசாயிகள் பாராட்டு கூட்டம் நடத்துகிறேன்னு விவசாயிகள் எனக்கு வந்தாங்க. அவங்க வந்து என்கிட்ட காட்டுறப்போ இந்த நோட்டீஸ் பார்த்ததுக்கு பிறகு அம்மா தலைவருடைய படம் இல்லையே அப்படின்னு சொன்ன ஆதங்கம். எல்லாரும் கூட்டத்தை புறக்கணித்தான்னு சொன்னாங்க. புறக்கணிக்கவில்லை, நான் அதில் கலந்து கொள்ளவில்லைன்னு சொன்னேன்.
போங்க போங்க, அப்படியே அப்படியே போங்க, அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ், ப்ளீஸ் வழி விடுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் வழி விடுங்க.